எனக்கோ ஆச்சரியமா இருக்கு, என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு அவிக்கிட்ட கதை விட்டுட்டு சுருக்கா வந்துட்டேன். இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்கு? அங்கே திரும்பி பாரு, அதுதான் பெரிய ஆச்சரியம். பின்னாடி அப்படி என்னதான் இருக்கு? மல்லிகா என்னக்கா இங்கே மரமா வரா? மல்லிகா மட்டுமா வரா? அங்கே பின்னாடி தள்ளி பாரு, அவ்வளோ ரெண்டு பேருமே வராள்வ. இங்கே ஏன்க்கா மூணு பேரும் வரிசை வராள்வ? என்னத்துக்கு வராள்வன்னு பக்கத்தில் வரட்டும் கேட்போம். எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குக்கா, இங்கே குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்குமா? கிடைக்கும் மல்லிகா. சீலா மல்லிகாலாம் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அவிக்கிட்ட தண்ணி வாங்கி கொடு, சரியா? நீ போய் வாங்கி கொடுங்கக்கா. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை நான் செய்கிறேன். நீ அங்கே போய் இவளுக்கு தண்ணி வாங்கி கொடு. சரிக்கா, போயிட்டு வரோம். எல்லா துணியையும் வழியில் போட்டுட்டு வர சாடை வரும். ரெண்டு பேர்த்தையும் அங்கே தானே நிற்க சொன்னேன், அங்கே நிற்காம எதுக்கு இங்கே மரமாக வரியே? கொஞ்ச நேரத்துக்கு முன்னே அவியலம் தான் இங்கே மரமாக தானே வந்தாவ. அவியல ஏசல எங்களை மட்டும் ஏசியே. மல்லிகா தாகமாக இருக்குன்னு வந்தா, அதை நம்பி தான் சீலா கூட்டிகிட்டு போயிருக்கா. எனக்கும் தாகமாக இருக்கு, அதான் நானும் வந்தேன். ஏக்கா போமா? எங்கே போவ? உமாவுக்கும் குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுமா? உமா அவனுக்கு ரொம்ப தாகமாக இருக்கோ? ஆமாக்கா, எனக்கும் ரொம்ப தாகமாக இருக்கு, எனக்கும் குடிக்க தண்ணி வாங்கிட்டாங்களாம். இப்போ தாகமாக இருக்குன்னு சொல்கிறவா மல்லிகை வர்மத்திலே கூட வந்திருந்துருக்கலாம்ல. ஏன் இப்போ போய் கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்தா என்னவா? எங்கள் ரெண்டு பேத்துக்கும் தண்ணி தந்துட்டு கதவு பூட்டிட்டு அந்த மரமாக அவி வீட்டுக்கு நிறைய போகிறாவக்கா. கொஞ்சம் தாகத்தை பொறுத்துக்கோமா, குளத்துல போய் தண்ணி குடிக்கலாம். ஐயா, குளத்து தண்ணியா? எனக்கு ஒன்றும் வேண்டாம். ஏக்கோ, பக்கத்து தோட்டத்தில் ஆள் நின்ன மாதிரி தான் இருக்கு, நீ வெள்ளை கூட்டிகிட்டு போய் இவளுக்கு தண்ணி வாங்கி கொடுக்குதியா? ஏக்கோ, எனக்கும் தாகமாக இருக்கு. இப்படி எல்லாருமா சேர்ந்து போனோன்னு வச்சுக்க, கண்டிப்பாக அந்த தோட்டத்துக்காரி நம்மளுக்கு தண்ணி தரவே மாட்டா. நீங்கள் எல்லாரும் ஒரு வேலை பண்ணுங்க, துணியெல்லாம் எடுத்துட்டு குளத்துக்கு நேரே போங்க. நான் அந்த தோட்டத்துக்கு போயிட்டு ஒரு டப்பா தண்ணி வாங்கிட்டு அந்த மரமாக குளத்துக்கு நேரே வந்துருந்தேன். நீ ஒத்தையில் ஒன்றும் போண்டாக்கா, நானும் உன் கூட வரேன். அங்கே இருக்க துணியெல்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கு இவ்வளோ ரெண்டு பேரும் உளத்தெல்லாம் செய்வாள்வே. உங்களுக்குள்ள துணி கூடையும் உங்களுக்குள்ள துணி பேக்கையும் நான் தூக்கிட்டு போகிறேன்க்கா. சின்ன பொண்ணு தான் கொண்டு போகிறேன்னு சொல்கிறாளாக்கா, நம்ம தண்ணி எடுக்க போவோம். சரி, மூணு பேரும் பார்த்து பத்திரமா குளத்துக்கு போங்க. ஆ சரிக்கா, போயிட்டு வரோம். தண்ணி டப்பாய்க்கு என்னக்கா செய்ய? தண்ணி டப்பா கேட்டால் தருவா. துணி ஓரளவுக்கு தான் வாடி இருக்கு. வீட்டுக்கு கொண்டு போனதும் அசையில காய போட்டு அப்புறமா தான் மடிச்சு வைக்க முடியும். துவைச்ச துணி வாடலைன்னா கூட கொஞ்சம் நேரம் காய போடுங்களா? வேண்டாம் வேண்டாம், வீட்டுக்கு போய் காய போடுவோம். சுத்தி முத்தி பாரு, ஒரு ஆள்வு அணக்கம் இல்லை. இப்படி காட்டுக்குள்ள ரொம்ப நேரம் நிற்கிது நமக்கு நல்லதுக்கு இல்லை. எதுக்கு இப்படி பயந்த மொழியா இருக்கிய? உனக்கு என்னமா சின்ன பிள்ளை தைரியமா பேசுவ, உன்ன மாதிரிலாம் என்னால் பேச முடியாது. துவைச்ச துணி எல்லாத்தையும் எடுத்துட்டேன் நானே, கொஞ்சம் பாரு.
இந்த டவலையும் மேலே வைக்கேன். ஒரு டவலை கூட உன்னால கொண்டு வர முடியலையாங்க. துவைச்சி காய போட்ட எல்லா துணியுமே எடுத்திருக்கேன், ஒரு துணி கூட கிடந்த மாதிரி இல்லை. சரி எப்போ கிளம்புமா? முன்ன பாருங்க ரெண்டு மூணு பேர் வாரவ, நம்மளும் கூட கொஞ்ச நேரம் நிப்போமா? கிளம்பியாச்சுலா போயிடுவோம். நம்ம வேற வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு. அம்மா வீட்டில இருந்து வரமுச்சிலே என் பிள்ளைய ஒரு மணி நேரத்துல கூட்டிட்டு வந்துருன்னு சொன்னான். இங்க வேற ரெண்டு மணி நேரம் கூடுதலாகுது. இப்பவுமே என்ன சொல்ல போறலாம் தெரியல. எங்க அம்மா கிட்ட நான் பேசிடுதேன், கூட ஒரு அரை மணி நேரம் குளிச்சுட்டு போமா? எனக்கு வேற வீட்டுல நிறைய வேலை கிடக்குது. உனக்கு கூட கொஞ்ச நேரம் குளிக்கணும்னா உங்க அம்மையை கூட்டிட்டு வா. சரி சரி போ. மேலே போட்டிருக்கிற டவல் கீழே விழுந்துடாம பாத்துக்க. சரி சரி பார்த்துக்கிட்டேன். இந்த குளத்தை விட்டுட்டு போக மனசே வரல. கூட கொஞ்ச நேரம் குளிக்கணும்னு ஆசையா இருக்கு. இப்போ போவோம், பரவாயில்ல. இவ்விய கூட வரக்கூடாது, அம்மையை கூட்டிட்டு வரணும். அப்படின்னாதான் ரொம்ப நேரம் குளிக்க முடியும். ஏ சின்ன பொண்ணு, இங்க வந்து பாரு, குளத்துல நிறைய தண்ணி கிடக்குது. வர்றத பாரா, ஆடி அசைஞ்சி எருமை மாடு மாதிரி என்ன தண்ணி கிடக்குது. நான் இவ்வளோ தண்ணி கிடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. துணியெல்லாம் இதில் போட்டுட்டு தண்ணியில் போய் ஒரு ஆட்டம் போடுவோம். ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாளா இனிமே இதை அவ்வளோ சீக்கிரமாக நிப்பாட்ட மாட்டாள. போதும்மா நிப்பாட்டு, குளத்துக்குள்ளே இறங்கி அப்புறமா ஆட்டம் போடுவோம். எனக்கு இப்போ இருக்கிற சந்தோஷத்துக்கு இங்கேருந்தே குளத்துக்குள்ளே டைவ் அடிக்கணும் போல இருக்கு. அப்படி மட்டும் நீ பண்ணி தொலைச்சி போடாத, அப்புறம் நீ டெட் ஆயிடுவ. எந்த நேரம் என்னதை பேசணும்னு தெரியுதா? சரிம்மா விடு, உன் மூஞ்சியை பார்த்துட்டு குளத்துக்குள்ளே இருக்கிற தண்ணிலாம் வானத்துக்கு நேரே போயிட போகுது. துணியெல்லாம் வெளியில் வச்சுட்டு குளத்துக்குள்ளே இறங்குவோம். முதல்ல துணியெல்லாம் துவைச்சி காய போடுவோம், அப்புறமா குளிப்போம். நாங்கள் ரெண்டு பேரும் துவைக்கிறதுக்கு துணியெல்லாம் கொண்டு வரல. நீ துணியை துவை மல்லிகா, நாங்கள் குளத்துக்குள்ளே இறங்குவோம். சோ சோப்பை வீட்டிலேயே வச்சுட்டு வந்துருந்துருக்கேன். அப்போ மல்லிகா, இப்போ நீ சோப்பை வீட்டுக்கு போய் ஓடி போய் எடுத்துட்டு வர போறா? அதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா சின்ன பொண்ணு? நடக்காதுன்னு தெரிஞ்சுல வேற எதுக்கு கையிலேயே கூட வச்சிட்டு இருக்க? கீழே வச்சுட்டு எங்க கூட சேர்ந்து குளிக்கவா. கொஞ்சம் தர வழுக்குதில்ல, துணியெல்லாம் இருக்கும்ல, வழுக்க தான் செய்யும். ஏ உமா, காலை மிதிக்காத. சின்ன பொண்ணு, வீணா பழியெல்லாம் என் மேலே போடாத. நான் ஒன்றும் ஒன்றும் மிதிக்கல தெரியுமா?
ஆமாம், உன் மேலே பழி போடாமல் என்னால் குளிக்க முடியாது பாரா. ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பீடோ? இல்லைன்னா நேரம் எங்கேருந்து போவோம்? இடிக்காமல் ஒழுங்கா நின்று குளியாவுமா? ஆமாம், இவளை இடிக்கணும்னு ஆசை பாரான். மூஞ்சியை பார்த்து பேசணும், இப்படி முதுகுக்கு பின்னாடி நின்றுலாம் பேசக்கூடாது. ஐ ஜாலி. நறுக்கு நறுக்குன்னு என் காலில் மிதிச்சு என் சோழி முடிச்சு விடாதம்மா. ரொம்ப தான் நடிக்காத சின்ன பொண்ணு, காலில் மிதிச்சா ஒன்றும் ஆகாது. நான் வேணா உன் காலில் மிதிக்கட்டுமா? தெரியாம தானே படிச்சு, அதுக்கு போய் இப்படி சொல்லுத? தெரியாம ஒரு திருப்பு படம் ரெண்டு திருப்பு படம் கேள்விப்பட்டிருக்கேன். ஒயமே ஒயமையே பட்டுட்டு கிடக்கும். சொன்னா நம்ப சின்ன பொண்ணு, தெரியாம தான் படிச்சு. சரி சரி நம்பிட்டேன். ஒரு வழியா அக்காளும் தங்கச்சி வந்துட்டோம்மா. மூணு பேரும் தண்ணிக்குள்ளே கிடக்க சாடே போகிறான். ஏக்கோ ரெண்டு பேரும் இங்கே வாங்க. ஏக்கோ வா, நம்மளும் குளிப்போம். நீ போ, நான் துணியெல்லாம் துவைச்சிட்டு அப்புறமா வரேன். அப்புறமா துணியை துவைப்போம்க்கா, முதல்ல போய் குளிச்சுட்டு வந்துடுவோம். பிறகு துவைச்சா துணியெல்லாம் வாடாதே. இங்கே வாடலைன்னா என்னக்கா, வீட்டில் கொண்டு போய் வாட போட்டுருவோம். ஏக்கா வாங்க, ஜாலியாக இருக்கு. வாக்கா, முதல்ல போய் குளிப்போம், அப்புறமாவே துவைப்போம். சொன்னா கேட்க மாட்டா, இனியும் வா வானே கூப்பிட்டுக்கிட்டு இருப்பா. முதல்ல ரெண்டு பேரும் உள்ளே இறங்குங்க, அப்புறமா கதையை விடுங்க. வாக்கா போவோம். சொன்னா கேட்க மாட்டா. சரி போ, குளிச்சுட்டு அப்புறமாவே துணியை துவைப்போம். ஏக்கா ஏன்டா வாங்க, வலிக்கிற போது பார்த்து போ, மிதிக்காம கொஞ்சம் தள்ளி நில்லு. உனக்கு இவ்வளோ இடம் போதுமா? இன்னும் கொஞ்சம் தள்ளி போனாலும் நல்லா தான் இருக்கும். இப்படி ரொம்ப நேரமாக தண்ணிக்குள்ளே கிடக்காதுங்க, அப்புறமா மீன் வந்து கடிச்சு வச்சுவிடும். மிதிக்காம நில்லாம். குளத்துல நிறைய தண்ணி கிடந்த மாதிரி இருக்கு, ஆனால் தலை முங்கிறது கூடி தண்ணி பத்தலை. உங்களுக்கு நீச்சல் தெரியுமாக்கா? என்னைய கேட்க மல்லிகா? ஆ ஆமாக்கா தெரியும் மல்லிகா. ஆனால் இந்த தண்ணிலாம் நீச்சல் அடிக்க பத்தாது. என்ன ரெண்டு மழை வரட்டும், அப்புறமா வந்து நீச்சல் அடிப்போம். இப்படியே ரொம்ப நேரமாக தண்ணிக்குள்ளே கிடந்தா விரைச்சி போயிடுவோம். ஒரு நாலு முங்கு முங்கிட்டு வெளியில் போயிடுவோம். ஆ சரிக்கா.